அன்பை பொழிந்தார், என்னை அள்ளி அணைத்தார், உரிமையாய் தேர்ந்தாரே. இருகரம் விரித்து அழைக்கின்றார், இதயத்தில் பொதிந்திட அழைக்கின்றார். திருப்பலி வாருங்கள், மீட்பினை நீதம் கண்டிட வான்தேவன் புகழ் பாடுங்கள். பாரெங்கும் அருள் சூழ்ந்திட தியாகத்தின் வழி கூடுங்கள்.
தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, இந்த மாலை திருப்பலியில் நம்மோடு இணைந்து இன்று பிறந்த நாள் காணுகின்ற ஃபாதர் உதயகுமார் அவர்களது இறைபணி சிறக்க வேண்டும் என்றும், உடலுள்ள சுகத்திற்காகவும் அனைத்து பணிகளிலும் ஆண்டவருடன் இருக்க வேண்டும் என்றும், வரத்திலும் போக்கிலும் ஆண்டவரால் காக்கப்பட வேண்டும் என்றும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறார்கள். சுரண்டை ஜெபி ஸ்டீஃபன் குடும்பத்திற்கு இறைவன் இதுவரை செய்த நன்மைகளுக்கு நன்றியாகவும், நாளை பதிமூன்றாவது பிறந்த நாளை கொண்டாடுகிற ஜான் ஹரிசனை இறைவன் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்றும் இறை பக்தியில் ஊன்றி வளர ஜெபிக்கிறார்கள். முதல் வருட நினைவு திருமதி அந்தோணி ஜெஸ்மின் இவர்களது ஆன்ம இளைப்பாற்றிக்காக ஜெபிக்கிறார்கள். நாமும் இறையருள் பெறுவதற்காக இந்த பலியை ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவருடைய அருள் பெறுவதற்கு தடையாக இருக்கிற குற்றம் குறைகளை நினைத்து மனம் வருந்தி மன்னிப்பு கேட்போம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையை தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
வல்ல கடவுள் நம்மீது இரக்கம் கொண்டு நம் பாவங்களிலிருந்து விடுவித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. இதய அமைதியே இறைவா, தவ காலத்தின் பேரருளால் நிரப்பப்பட இத்தவ முயற்சியின் பலனாய் இப்பலியை ஒப்புக்கொடுக்கிறோம். இதனால் எங்கள் வாழ்வு உமது தெய்வீக கொடைகளால் நிரப்பப்படுவதாக. ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உமை மன்றாடுகின்றோம்.
முதல் வாசகம். நீங்கள் என் கட்டளைகளை ஏற்று பின்பற்றி நடங்கள். இணைச்சட்ட நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் நான்கு, இறைத்திரு வசனங்கள் ஒன்று, மேலும் ஐந்து முதல் ஒன்பது முடிய. இணைச்சட்ட நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் நான்கு, இறைத்திரு வசனங்கள் ஒன்று, மேலும் ஐந்து முதல் ஒன்பது முடிய. மோசே மக்களை பார்த்து கூறியது: இப்பொழுது இஸ்ரேலரே கேளுங்கள். நான் உங்களுக்கு கற்றுத்தரும் நியமங்கள் முறைகளின்படி ஒழுங்குங்கள். அதனால் நீங்கள் வாழ் வாழ்ந்து உங்கள் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கும் நாட்டிற்கு சென்று அதை உரிமையாக்குவீர்கள். நம் கடவுளாகிய ஆண்டவரின் கட்டளைப்படியே நியமங்களையும் முறைமைகளையும் உங்களுக்கு கற்றுத் தருகின்றேன். எனவே நீங்கள் போய் உரிமையாக்கிக் கொள்ளும் நாட்டில் அவற்றை பின்பற்ற வேண்டும். நீங்கள் அவற்றை பின்பற்றி நடங்கள். அதுவே மக்களினங்கள் முன்னிலையில் உங்கள் ஞானமும் அறிவாற்றலுமாய் விளங்கும். இந்த நியமங்களை கேள்வியுறும் அனைவரும் உண்மையில் இப்பேரின்பம் ஞானமும் அறிவாற்றலும் கொண்ட மக்களால் ஆனது என்பர்.
நாம் குரல் எழுப்பும் போதெல்லாம் நம் கடவுளாகிய ஆண்டவர் நம்மோடு உள்ளார். அவரை போல் மக்களுக்கு மிகவும் நெருங்கிய கடவுளை கொண்ட வேறு பேரினம் ஏதாயிலும் உண்டா? நான் இன்று நேர்மைமிகு சட்டங்களை உங்களுக்கு தந்துள்ளேன். இவற்றை போன்ற நியமங்களையும் முறைமைகளையும் கொண்ட வேறு பேரினம் ஏதாயிலும் உண்டா? கவனமாயிருங்கள். உங்கள் கண்களால் நீங்கள் கண்ட அனைத்தையும் மறந்து போகாதபடி உங்கள் இதயங்களில் காத்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்நாள் முழுமையும் நீங்கள் அவற்றை மறக்க வேண்டாம். உங்கள் பிள்ளைகளுக்கும் பேர பிள்ளைகளுக்கும் அவற்றை எடுத்து கூறுங்கள். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. பதிலுரை பாடல். பல்லவி. எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக. எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக. எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக. சீயோனே, உன் கடவுளை புகழ்வாயாக. அவர் உன் வாயில்களின் தாள்களை வலுப்படுத்துகின்றார். உன்னிடம் உள்ள உன் பிள்ளைகளுக்கு ஆசி வழங்குகின்றார். பல்லவி. எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக. அவர் தமது கட்டளையை உலகினுள் அனுப்புகின்றார். அவரது வாக்கு மிகவும் விரைவாய் செல்கின்றது. அவர் வெண்கம்பளி போல் பனியை பொழியச் செய்கின்றார். சாம்பலை போல் உறைபனியை தூவுகின்றார். பல்லவி. எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக. யாக்கோபுக்கு தமது வாக்கையும் இஸ்ரேலுக்கு தம் நியமங்களையும் நீதி நெறிகளையும் அறிவிக்கின்றார். பல்லவி. எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக. ஆயன் தன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காக்கின்றார். ஆயன் தன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காக்கின்றார். ஆண்டவரே, நீர் கூறிய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன, நிலை வாழ்வும் அளிக்கின்றன என்கிறார் ஆண்டவர். ஆயன் தன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காக்கின்றார்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
தூய மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
தூய மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி ஐந்தாவது அதிகாரம், ஆண்டவருடைய வார்த்தைகள் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது. இயேசு தம்முடைய சீடர்களை பார்த்து அக்காலத்தில் கூறியதாவது: திரு சட்டத்தையோ இறை வாக்குகளையோ நான் அழிக்க வந்தேன் என நீங்கள் எண்ண வேண்டாம். அவற்றை அழிப்பதற்கல்ல, நிறைவேற்றுவதற்கே வந்தேன். விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும் முன் திருச்சட்டம் யாவும் நிறைவேறும். அதன் ஒரு சிற்றெழுத்தோ ஒரு புள்ளியோ ஒழியாது என உறுதியாய் உங்களுக்கு சொல்லுகிறேன். எனவே இக்கட்டளைகளில் மிகச் சிறியது ஒன்றையேனையும் மீறி அவ்வாறே மக்களுக்கு கற்பிக்கிறவர் விண்ணரசில் மிகச் சிறியவர் என கருதப்படுவார். இவை அனைத்தையும் கடைபிடித்து கற்பிக்கிறவரோ விண்ணரசில் பெரியவர் என கருதப்படுவார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
உமக்கு புகழ்.
நற்செய்தி வாக்கினால் நம் பாவங்கள் அகல்வனவாக. ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, தவக்காலத்தில் மூன்றாவது வாரம் என்பது தவக்காலத்தில் ஆறு வாரங்களில் கடைசி புனித வாரம் தவிர்த்து இருக்கிற ஆறு வாரங்களில் இந்த மூன்று என்பது ஏறக்குறைய மைய பகுதி என்று நான் உங்களுக்கு கடந்த ஞாயிற்றுக்கிழமையிலிருந்தே சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அப்படி இந்த வாரம் ஞாயிறு, திங்கள், செவ்வாய் என்று ஏழு நாளை கணக்கெடுத்தால் ஞாயிற்றுக்கிழமையை விட்டு திங்கள், செவ்வாய், புதன் என்பது இன்றைக்கு அதிலே ஒரு மத்தி. அவர் ரொம்ப மத்திக்கு வருகிற பொழுது ஆண்டவர் ஒட்டுமொத்த உலகத்தினுடைய சூத்திரத்தையும் அதில் வைக்கிறார். அப்ஜெக்டிவிசம், சப்ஜெக்டிவிசம் என்று இரண்டை சொல்வார்கள். என்னவென்றால், ஒரு காரியம் எனக்கு நன்மையா தீமையா, எனக்கு வெற்றியா தோல்வியா, எனக்கு உயர்வா தாழ்வா என்பது உங்களுடைய பார்வை. ஒரு மனிதன் அந்த காரியம் தனக்கு நடப்பதை எப்படி பார்க்கிறானோ அதை பொறுத்து அமைகிறது என்று சப்ஜெக்டிவிசம் என்று சொல்வார்கள். அப்ஜெக்டிவிசம் என்று சொன்னால் அந்த உண்மை என்பது உள்புறத்தை சார்ந்ததல்ல, வெளிப்புறத்தை சார்ந்தது என்று சொல்லுவார்கள். அன்பருடைய அன்பு குழந்தைகளே, இந்த வாசகத்தில் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்றால், ஏற்கனவே இந்த அண்டத்தில் உள்ளது, இந்த பிண்டத்தில் உள்ளது என்று நாம் ஏற்கனவே நேற்று தியானித்தோம். எனவே வெளியில் உள்ளதை ஒரு கடல் முழுவதையும் பரிசோதித்து பார்ப்பதை விட ஒரு துளி தண்ணீரை நீங்கள் உணர்ந்து விட்டால் கடல் முழுவதும் அந்த தண்ணீர் அத்தகைய தன்மையால் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம். எனவே நம்முடைய கெப்பாசிட்டி வாழ்நாள் ஒரு துளியை உணர்வதற்குத்தான் இருக்கிறதே தவிர கடல் முழுவதையும் குடிப்பதற்கோ உணர்வதற்கோ பரிசீலிப்பதற்கோ போதுமான அளவு இல்லை. அப்படி என்றால் அந்த ஒரு துளி என்று சொல்லப்படுகிற அந்த ஒரு துகளை உணர்கிற ஒரு பாக்கியத்தை எப்படி பெறுவது? எனவே இந்த வெளியில் இருக்கிற உண்மைகளை எல்லாம் நீங்கள் தேடி பெறுவதை விட உங்களுக்குள் ஒன்றை வாழுங்கள். ஏதாவது ஒரு சத்தியத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், அல்லது ஏதாவது ஒரு நீதி நியாயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், அல்லது ஏதாவது ஒரு கடவுளின் பண்பை எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் வாழ ஆரம்பியுங்கள். உங்கள் வாழ்க்கையிலே எது உங்களுக்கு வெளிப்படுத்தப்படுகிறதோ அதை போதியுங்கள். அது சத்தியமாயிருக்கும், அது உயிருள்ளதாயிருக்கும், உயிராயிருக்கும், அது கடவுளின் ஆற்றலாயிருக்கும். இரண்டு மனிதர்களுக்கு ஒரே போல் வராது, அது உண்மை. கைரேகை கூட ரெண்டு மனிதர்களுக்கு ஒரே போல் இல்லை. கண்ணின் கருவிழி இத்தனை கோடி மக்களில் ரெண்டு பேருக்கு ஒரே போல் இல்லை என்பதை விஞ்ஞானம் கண்டுபிடித்து சொல்லுகிறது, அது உண்மைதான். அப்படி என்றால் இரண்டு மனிதர்களுக்கு ஒரே சத்தியம் ஒரே விதமாக தோன்றாது. ஆனால் உங்கள் அனுபவத்தை நீங்கள் போதிக்கிற பொழுது அது உண்மைத்தன்மையுடையதாக இருக்கிறது என்று சொன்னால் எல்லோருக்கும் வாழ்வை தரும். ஒன்றும் ஒன்றும் ரெண்டு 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 அப்படின்னு கணக்கு போடுறதில்ல வாழ்வு. அப்படி இருந்தால் இந்த நாட்டில் பிரச்சனையே கிடையாது, இந்த உலகத்தில் சிக்கலே கிடையாது. இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படித்தான் சாப்பிட வேண்டும், இப்படித்தான் நடக்க வேண்டும், இப்படி போனால் போதும், இது இப்படி ஒரு வெற்றியை தந்துவிடும் என்று சொல்லிவிட முடியும். ஆனால் மனித வாழ்க்கையிலே அப்படி இல்லை, அப்படி எழுதப்பட்ட சூத்திரம் இல்லை. அப்போ எப்படி வேண்டுமானாலும் இருந்து கொள்ளலாமா என்றால் அதுவும் இல்லை. அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், ரெண்டு வித்தியாசத்தை புரிந்து கொள்ளுங்கள். என்ன வித்தியாசம்? சிறைக்கும் வீட்டிற்கும் என்ன வித்தியாசம்? கள்ளுக்கும் பாலுக்கும் என்ன வித்தியாசம்? எல்லாம் பார்க்கிற ஒரே மாதிரி தானே இருக்கு. சிறைச்சாலை, வீடு, கட்டிடம்தான், கதவு தான், ஜன்னல் தான், வெளியில காம்பவுண்டு தான், கேட்டு தான், பூட்டு தான், எல்லாம் ஒரே போலத்தான் இருக்கிறது. ஆனால் ஒரு வீட்டிற்கும் சிறைச்சாலைக்குமான வித்தியாசம், சிறைச்சாலை என்பது ஒரு அடிமையினுடைய இடம், அடிமைப்படுத்தப்பட்டு வைத்திருக்கின்ற ஒரு இடம். ஆனால் ஒரு வீடு என்பது சுதந்திரத்தினுடைய பூமி. அங்கே உறவு முக்கியம், இங்கே அன்பு முக்கியம், அங்கே சட்டம் முக்கியம். வித்தியாசம் இருக்கிறது. அதே போல் பாலும் கள்ளும் பார்ப்பதற்கு ரெண்டும் ஒரே போல் இருக்கிறது. ஒன்று ஆரோக்கியமான உணவு, இன்னொன்று ஆரோக்கியமான உணவு அல்ல.
ஒன்று போதை தருகின்ற உணவு, இன்னொன்றோ உயிர் சக்தி தருகின்ற உணவு. ஆனால் பார்ப்பதற்கு ரெண்டும் ஒரே போல். அதுபோல ஆண்டவர் சொல்லுகிறார், அழிக்க வந்தேன், உருவாக்க வந்தேன். ரெண்டும் பார்ப்பதற்கு ஒரே போல் தெரியும். அழித்தல், உருவாக்குதல். ஒரு பெரிய பாறை இருக்கிறது. ஒரு சிற்பி கல்லை கொண்டு அந்த பாறையை, இதோ சிற்பத்தை கொண்டு, அந்த உளியை கொண்டு உடைத்து கொண்டே வருகிறான். நிறைய உடைச்சு போடணும். ஆனால் அவன் சிற்பத்தை உருவாக்குகிறான். அதற்கு பாறையை உடைத்துத்தான் ஆக வேண்டும். ஆனால் இந்த பாறை சிற்பம் என்கின்ற ஒரு பெரிய வடிவத்தை பெறும். ஆனால் அதையே இந்த ரோடு போடுகிறவனும் என்ன செய்வான்? பாறையை அடிச்சு சல்லியான்னு நொறுக்குவான். அதுக்காக அவனை நம்ம சிற்பின்னு சொல்லிட முடியுமா? உருவாக்குகிறான் என்று சொல்ல முடியுமா? இல்லை. அவன் பாறையை உடைத்து விட்டான், அவ்வளவுதான். ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, எனவே உடைத்தல் உருவாக்குதல் ரெண்டுக்குமான வித்தியாசத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அழித்தல், நிறைவேற்றுதல். அப்போ நிறைவேற்றுதல் என்றால் ஒரு விதை இருக்கிறது, அந்த விதை செடியாக மலர வேண்டும் என்றால் இந்த விதை காணாம போயிடும், பிறகு செடி வளரும், பிறகு அதுல காய் வரும், கனி வரும். அது நிறைவை நோக்கிய பயணம். ஆனால் இந்த விதையை அவித்து சாப்பிட்டு விட்டால் அழிவு. எனவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ நான் அழிப்பதற்கல்ல நிறைவேற்றுவதற்கே வந்தேன். நீங்களும் ஒரு சட்டத்தை, ஒரு உண்மையை, ஒரு இறை வார்த்தையை நீங்கள் வாழ வேண்டும் என்று சொன்னால் அவற்றை கடைபிடியுங்கள், உங்கள் அனுபவத்தை போதியுங்கள், நீங்கள் விண்ணரசில் பெரியவர் என்று கருதப்படுவீர்கள். மாறாக அதை கடைபிடிக்காமல், அதை உணராமல், அது என்னன்னே தெரியாது, நீங்கள் கண்டிப்பாய் மீறுவீர்கள். அப்படி கற்பிக்கிறவர் விண்ணரசில் சிறியவர் என்று கருதப்படுவார். இதுதான் இதனுடைய ரொம்ப மையப்புள்ளி. ஆழமாக தியானிப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கின்றார்.
இறைவா, உந்தன் பாதம் வருகின்றேன், என்னை உனக்காக தருகின்றேன். இறைவா, உந்தன் பாதம் வருகின்றேன், என்னையே உனக்காக தருகின்றேன்.
சகோதர சகோதரிகளே, உங்களுடையதும் என்னுடையதுமாக ஒப்பு கொடுக்கப்படுகின்ற இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்புடையதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தம் திருப்பெயரின் புகழ்ச்சிக்காகவும் ஆட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்து நலன்களுக்காகவும் உமது கையினின்று இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
இதய அமைதியே இறைவா, எங்கள் நிறைவிற்காக நாங்கள் ஒப்புக் கொடுக்கிற காணிக்கைகளை ஏற்றுக்கொள்ளும். இதனால் எங்கள் வாழ்வு விடுதலை அடைவதாக. ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பி உள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனதே.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே என்று வாழும் இறைவா, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். ஏனெனில் கிறிஸ்து பெருமான் எங்களுக்காக விண்ணகத்தின் கதவை திறந்தார், மனிதனாய் பிறந்தார், சிலுவை சுமந்து சாவை வென்று உயிர்ப்பு உண்டு என்று விளங்கச் செய்தார். ஆக விண்ணகத்தூதரோடு இணைந்து போற்றி புகழ்ந்து அக்களித்து நாங்கள் பாடுவதாவது:
தூயவர் தூயவர் தூயவர், வான் படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா, உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசீர் பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா, உன்னதங்களிலே ஓசன்னா.
இதய அமைதியே இறைவா, நீர்மையாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய தூய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகிறோம். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக.
அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தை எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்தவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள். நம்பிக்கையின் மறை பொருள். ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தருகின்ற அப்பத்தையும் மீட்பளிக்கின்ற கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியானவர் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகம் முழுவதும் பரவி இருக்கும் அது அவையை நினைவு கூர்ந்தருளும். சிறப்பாக எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ், எங்கள் ஆயர் அந்தோணிசாமி, உமது அன்பின் குழந்தைகள் அனைவரையும் தெய்வீக அன்பினால் நிறைவு பெறச் செய்தருளும். உயிர்த்தெழுவோம் என்கின்ற எதிர்நோக்குடன் இறந்த அனைவரையும் உமது திருமுக ஒளியினுள் ஏற்றுக்கொள்ளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான மாட்சிமிக்க மரியாள், புனித அப்போஸ்தலர், இவ்வுலகில் உமக்குகந்தவராய் இருந்த புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகிறோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூயாவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஜெபிக்க கற்றுக் கொடுத்தார். இணைந்து ஜெபிப்போம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக.
உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமையிலிருந்து விடுவித்து அமைதியை தந்தருளும். பாவத்திலிருந்து விடுதலை பெற்று நலமுடன் வாழச் செய்தருளும். நாங்கள் எதிர்நோக்கி இருக்கிற பேரின்பத்திற்காகவும் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கிறேன் என்றும் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திருஅவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி அதற்கு அமைதியும் ஒற்றுமையும் தந்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே. ஆண்டவருடைய அமைதி உங்களோடு என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் ஆண்டவர் தருகின்ற அமைதியை மகிழ்ச்சியோடு அறிவித்துக் கொள்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதி அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குகின்ற தெய்வம். இந்த தெய்வத்தினுடைய விருந்துக்கு அழைக்கப்பட்டிருக்கிற நாம் அனைவரும் பேர் பெற்றவர்கள்.
அன்போடு காத்திடு என் தலைவா.
ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, இன்று பிறந்த நாள் கொண்டாடுகிற அருள் தந்தை உதயகுமார் அவர்களுக்காகவும், நாளை பதிமூன்றாவது பிறந்த நாளை கொண்டாடுகிற ஜான் ஹரிசன் இவருக்காகவும் இந்த பலியிலே சிறப்பாக நாம் ஜெபித்திருக்கிறோம். கரவொலி மூலமாக பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். மன்றாடுவோமாக. இதய அமைதியே இறைவா, உமது ஆற்றலின் செயலுக்காய் நன்றி கூறுகிறோம். இத்திருவிருந்தில் பங்கு கொண்ட நாங்கள் முழுமையான மீட்பை பெற்றுக்கொள்வோமாக. ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உமை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும்
இருப்பாராக.
வல்ல கடவுள் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
உயிர்த்த கடவுளின் உண்மை பிள்ளைகளாக சென்று வாழுங்கள். பேரின்பம் தொடரட்டும்.
இறைவனுக்கு நன்றி.